அடுத்து என்னுடைய தலைப்பு வந்து கா.சு.பிள்ளை அவர்களை பற்றியது. கா.சு.பிள்ளை அப்படின்றவர் வந்து திருநெல்வேலியில பிறந்தவர். காந்திமதி நாதன் சுப்பிரமணியன் அப்படின்றவர் அவருடைய இயற்பெயர். அடிப்படையில வந்து இவர் வந்து ஒரு வக்கீல். அவர் வந்து நிறைய தமிழ் ஆங்கில இலக்கிய பட்டங்களோட சட்டமும் பயின்றிருக்கிறாரு. 1920ல இவர் தாகூர் சட்ட பரிசு அப்படின்றத வாங்கிட்டாரு. அதாவது குற்றவியலின் அடிப்படைகள் அப்படின்ற ஆங்கில நூல்களுக்காக. thopa வந்து நிறைய தமிழ் ஆய்வறிஞர்களை பற்றி குறிப்பிட்டிருக்கிறாரு. அதுல முக்கியமானவரா இவரை கருதலாம். ஏன்னா இப்போ நம்ம நிறைய பேசுறது வந்து இந்து அப்படின்ற வார்த்தையை இப்படி ஒரு மதமே இல்லை அப்படின்ற கருத்தை வந்து நிறைய பேசிட்டு இருக்கிறோம். இப்போதான் பெரியார், அம்பேத்கர் இவர்களை வந்து அந்த குறிப்பிட்டு நிறைய பேசுறதுக்கு அடிப்படை மூல காரணம் இவர் தான். இவர் வந்து முதல்லயே இந்த இந்துன்ற வார்த்தை வந்து இவங்க எப்படி பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றத பேசியிருப்பாரு பல ஆண்டுகளுக்கு முன்பாக. அந்த இந்து என்ற சொல் வந்து ஒரு அரசியல் முகத்திலும் இருக்கு, சமய முகம்னு இருக்கு, ரெண்டு முகமா கொண்டிருக்கிறது. அப்போ இந்த இரட்டை முக தோற்றத்தால இரட்டை நாட்டுகள் பிறக்கும் அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியை முன்னறிந்து சொன்னவர் தான் இந்த காசு அப்படின்னு சொல்றாங்க. இவரை தமிழ் காசு அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இவர் வந்து நிறைய வந்து நிறைய எது பத்தினா சிவாலயங்கள்ல ஏற்பட்ட மாற்றங்களை பற்றி இந்த நிறைய நுண்ணரசியல், எல்லா சமயங்களுக்குள்ள ஒரு நுண் அரசியல் இருக்கும். அந்த நுண் அரசியல் வந்து 19ஆம் நூற்றாண்டு இறுதி பகுதியில தான் வெளிப்படையான ஒரு அரசியல் தளமா வந்தது. இந்த காலத்துலதான் பல்வேறு சமயங்களை குறிக்கிறதுக்காக இந்த இந்து அப்படின்ற சொல்லையே வைதிக சமயத்தினரான மேல் சாதியினர்லாம் உருமாற்றி காட்டினார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தேசிய தொடக்கத்தோட தொடக்க காலத்திலேயே பலர் வந்து இதை சுட்டி காட்டியிருந்தாலும் இதை குறிப்பா சொன்னவர் வந்து கா.சு.பிள்ளை தான். இப்போ அவர் வந்து அந்த காலத்துல சென்னை சட்டமன்ற தேர்வு குழு உறுப்பினர்களாக இருந்தவங்களுக்கே ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு. அதாவது என்ன கடிதம் எழுதியிருக்கிறாருன்னா, அப்போ ஒரு மசோதா நிறைவேற்றினாங்க. அதாவது இந்து அறநிலைய பாதுகாப்பு, என்னுடைய சைவர் அப்படின்ற ஒரு முறையில இந்த சைவ கோயில்களில மிகை வருமானம் இருக்கு இல்லையா, அந்த மிகை வருமானம் சைவம் அல்லாத பிற பணிகளுக்கு செலவிடப்படக்கூடாது அப்படின்னு அதுல அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. அதுக்கு அவர் உதாரணமா என்ன சொல்றாருன்னா, ஒரு சர்ச் இருக்குது அப்படின்னா அதுல இருந்து வர்ற வருமானத்தை எடுத்து, இல்ல ஒரு பள்ளிவாசல் இருக்குன்னா அதுல இருந்து வருமானத்தை எடுத்து சர்ச்சுக்கு பயன்படுத்த முடியாது இல்லையா, அது போலதான் நீங்க மற்ற எதுக்கும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ 1923லயே இந்த மசோதா வந்து ஏற்படுத்துறாங்க. ரெண்டாவது முறையாகவும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற நீதி கட்சியினால உங்ககிட்ட இருக்கு பாருங்க, வாட்ஸ்அப்ல காமிங்க. 48 40 sir. Sorry.
மன்னிக்கணும் பெருமாள். அது இது இல்லாம இவர் எழுதின இன்னொரு கட்டுரை எழுதியிருக்கிறதுல முன்னொரு கட்டுரை என்னன்னா, சுமார்த்த கலப்பால் சிவாலயத்தில் நிகழும் இடையூறுகள் அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாரு. இதுல வந்து மசோதாவில் இந்து மதம் அப்படின்னு பொதுவா குறிப்பிட்டிருக்கிறது. அப்போ இந்து மதம்ன்றது ஒரு சமயம் யாராலையும் கையாளப்படலை. ஆனா இந்துக்கள் வந்து அரசாங்கத்தால் அழைக்கப்படுற நம்மளோட மதம்னு அதாவது அரசாங்கம் கருதி இருக்கலாம் அப்படின்னு குறிப்பிடுறாரு இவரு. அப்புறம் இதுல வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சித்தாந்த சைவம், லிங்காயதம், வைஷ்ணவம், மாத்வம், ஸ்மார்த்தம்னு பல பிரிவுகள் இருக்குது நம்ம நாட்டுல. அப்போ ஒவ்வொரு வகுப்பார் ஒவ்வொரு சமயத்தவர்களா இருக்கிறாங்களே தவிர இதுல ஒரே சமயத்துல அடக்கிறது தப்பு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவரோட இப்ப என்ன சொல்றாரு தோப்பானா, பின்னாடி வந்த 75 ஆண்டு கால தமிழக வரலாறு நம்ம பேராசிரியர் காசு பிள்ளையோட அச்சம் நியாயமானதுன்னு நமக்கு காட்டியிருக்கிறது. ஏன்னா ஒரு சமயம் சார்ந்த சொல்லே கிடையாது இந்துன்ற சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது இல்லாம செந்தமிழ் செல்வியில அப்படின்னு ஒரு, அது அநேகமா ஒரு சிற்றிதழா இருக்கலாம்னு தோணுது, 12ஆம் இதழில பேராசிரியர் காசு பிள்ளை எழுதியுள்ள சுமார்த்த கலப்பால் சிவாலயங்களில் நிகழும் இடையூறுகள்ல அவர் ஒரு பாயிண்டா சொல்றாரு. எதெல்லாம் அப்படின்னா, திருச்செந்தூர்ல மூலஸ்தானத்துல இருக்கிற மூர்த்திக்கு ஆதி சைவர்களை அங்க இருந்திருக்காங்க பூஜை பண்றதுக்கு, அவங்கள நீக்கிட்டு அந்த ஸ்மார்த்த குருக்களை நியமிச்சிருக்காங்க. அப்போ அங்க குமார தந்திரம்ன்ற ஆகமம் கடைபிடிக்கப்பட்டு இருந்தது. அதையெல்லாம் அந்த குருக்களுக்கு எதுவுமே தெரியாது, இது முற்றிலும் விரோதமானது அப்படின்னு எழுதியிருக்கிறாரு அப்பவே. அது இல்லாம திருச்செந்தூர்ல சுவாமிக்கு நிவேதனம் படைக்கும் போது அதுக்கு பக்கத்துலயே அவருக்கு துணையா சாப்பிடுற மாதிரி சில ஸ்மார்த்த குருக்களுக்கு இலை போட்டு அன்னம் படைப்பாங்களாம். அப்போ கடவுளுக்கு சமமா உபசரிப்பாங்களா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. அதே போல ஆகம விதிக்கு விரோதமா தை மாதத்துல பத்திர தீபம் அப்படின்னு ஒரு விழாக்களும் அலங்கார முறையும் அவங்களோட பவர்னால அவங்க திருநெல்வேலி சிவாலயத்துல ஏற்பட்டுருச்சு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அதே போல ராமேஸ்வரம் சிவாலயத்திலையும் ஒரு சைவ பண்டார சந்நிதி தான், அங்க பண்டாரங்கள் தான் அப்பெல்லாம் வந்து பூஜைலாம் பண்ணுவாங்க. அந்த ஆதிக்கத்தை அவங்க எடுத்துட்டு அங்கேயும் இவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அப்போ வடமொழி கல்வி பயிலும் வைணவ பிராமணர்களுக்கு இருக்கும்படி ஹைகோர்ட் தீர்ப்பே வந்து விட்டது. அப்போ இது போல நிறைய உதாரணங்களை அவர் வந்து எடுத்து சொல்றாரு. அப்போ இந்த இன்னொன்னு என்னன்னா, இது எல்லாமே அவர் என்ன சொல்றாருன்னா, எப்படிலாம் இந்த வைணவ சைவ கோயில்கள் ஸ்மார்த்த பிராமணர்கள் எப்படி நுழைந்தாருன்னு தான் பல எடுத்துக்காட்டுல சொல்றாரு. அதுக்கு உதாரணமா இன்னொன்னு வந்து என்னன்னா, அவரோட காசு பிள்ளையோட அச்சத்துக்கு இன்னொரு வரலாற்று பின்னணி இருக்கிறது. அதாவது பிரம்ம ஞான சபை.
தியாசபிக்க இது வரும்போது கர்னல் ஆல்காட்டு அப்படின்ற அமெரிக்கரும் பிளாவட்ஸ்கி அம்மையார் அப்படின்ற ரஷ்ய பெண்மணியும் நெல்லையப்பர் கோயில்ல பூரண கும்ப மரியாதையோட வரவேற்றாங்க. அவங்க வந்து பிரம்மஞான சபையினர் வந்து தனி இறைவனை ஏற்றுக்கொள்பவர்கள் கிடையாது. அவங்க வந்து வடமொழி வேதத்தினை மட்டும்தான் பரப்புறதுக்கு முயன்றவர்கள். அப்போ அவர் என்ன பண்ணிருக்கிறாரு, கர்னல் ஆல்காட்னா இந்தியாவை அவர் வர்ணிச்சிருக்கிறாரு, ஐரோப்பிய நாகரிகத்தோட தொட்டில்னு வர்ணிச்சிருக்கிறாரு. அப்போ அவங்கள வரவேற்று இருக்கிறாங்கன்னா அப்போ எப்படி எல்லாம் மாறிட்டு இருக்குது, இந்த நடைமுறை எல்லாம் எப்படி எல்லாம் மாற்றப்பட்டிருக்கிறது அப்படின்றது இவர் தொடர்ந்து சொல்றாரு. அதே போல தன்னுடைய நூல்கள்ல தைரியமா அவர் வந்து குறிப்பிட்டு இருக்கிற முக்கியமான கருத்துக்கள் எல்லாம் வந்து இவர் வந்து அவர் வரிசைப்படுத்தியிருக்கிறாரு. அதுல முதல்ல வந்து இந்து மதம்னு ஒரு மதம் கிடையாது, இந்திய மதங்கள்ல தமிழர் சமயமும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல கலப்பு மணத்துக்கு இடையூறான விதிகளை சட்ட வாயிலாக ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆராய்ச்சிக்கும் கால தேவைக்கும் ஏற்றபடி பிராமணர் சூத்திரர் அப்படின்ற வேறுபாடுலாம் கிரிமினல் சட்டத்துல கிடையாது, அது போல சிவில் சட்டத்திலையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல நிறைய அவருடைய வந்து காசு பிள்ளை வந்து அப்போதே மாதிரிதான் ஆபத்து ஏற்படும் எப்படின்றத நம்ம thopa வந்து வரிசைப்படுத்தியும் நமக்கு தெளிவாகவும் இந்த கட்டுரையில சொல்லியிருக்காரு. நன்றி. அதுக்கடுத்து தேப்போமி இருக்கு, அதை பின்னாடி சொல்லட்டுங்களா இல்ல எப்பயே முடிச்சிடலாமா?
நன்றி.
சரி, கேட்கல.
அடுத்த தலைப்பு அப்புறம் பேசிக்கலாம்.
சரி, இன்னொரு முறை.